இந்திய தேர்தல் ஆணையம் பீகார்ல மிக தீவிரமான வாக்காளர் பட்டியல் அந்த திருத்தங்கள் மேற்கொண்டு வராங்க. இதுல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி கடந்த 1ஆம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இதன்படி 35 லட்சம் இந்த பீகார் சேர்ந்த மக்கள் வந்து மற்ற மாநிலங்கள்ல வசிக்கிறாங்க. அவங்க எந்த மாநிலத்துல வசிக்கிறாங்களோ அந்த மாநிலத்துலதான் அவங்களால ஓட்டுரிமை பெற்று ஓட்டு போட முடியும். அவங்களுக்கு சொந்த வீடு பீகார்ல இருக்குன்றதுக்காக அவங்க பீகார்ல தான் வந்து ஓட்டு போடணும்னு கிடையாது. அவங்க வேலை நிமித்தமா எங்க தங்கி வேலை செய்யறாங்களோ அங்கேயே ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அதே கருத்தை கடந்த மாசம் 1ஆம் தேதி பூத் லெவல் ஏஜென்ட் அந்த கூட்டம் நடக்கும்போது தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அப்போ ஒருவர் சொந்த ஊர்ல இருக்காரு, அங்கதான் வீடு இருக்கு, ஆனா அவர் வேலை நிமித்தமா வேற ஒரு மாவட்டத்துக்கு போறாரு இல்ல வேற ஒரு மாநிலத்துக்கு போறாரு அப்படின்னா அவரு அங்கேயே ஓட்டு போட்டுக்கலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சை இங்க எழுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பீகாரை சேர்ந்த மக்கள் 6.5 லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ 6.5 லட்சம் பேருக்கும் இங்க ஓட்டுரிமை கொடுத்துட்டா மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்துல ஒருத்தருக்கு ஓட்டுரிமை எங்க இருக்கு? அவரோட சொந்த ஊர்லயா இல்ல அவர் வேலைக்கு வந்து வேலை செய்யற இடத்துலயா? இதை பத்தி தான் நம்ம விரிவா விரைவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். இந்திய அரசியலமைப்பின் 326வது பிரிவு இந்திய குடிமக்கள் மட்டுமே இந்தியாவில் நடக்கிற தேர்தல்கள்ல வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வரையறுக்குது. மேலும் நாடாளுமன்றத்துல இயற்றப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி 1950 வாக்காளர் பட்டியல் வரையறுத்த விஷயம் என்னன்னா, இந்தியாக்குள்ள பிறந்து வளர்றவங்க, 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க, ஒரு தொகுதியில வழக்கமா வசிக்கிறவங்க அவங்க அந்தந்த தொகுதிகளில் வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல வழக்கமா வசிப்பவர் என்றால் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை 1950 பிரிவு 20ல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஒருத்தர் ஒரு பகுதியில அல்லது ஒரு தொகுதியில சொந்தமா வீடு வாங்கியிருக்காரு, சொந்த வீடு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த தொகுதியில போய் ஓட்டு போடுறதுக்கான உரிமையை பெற்றுட்டதா நம்ம கருத முடியாது. அதுவே ஒருவர் தற்காலிகமா அவருடைய சொந்த வீட்டுல இருந்தோ அல்லது இருக்கிற அவரோட பூர்வீக இடத்துல இருந்தோ வேற இடத்துக்கு வேலை நிமித்தமா போறாரு அப்படின்னா அந்த தொகுதியில அவருக்கான ஓட்டுரிமை இல்லை, அவர் வந்து வாக்கு செலுத்த முடியாது அப்படிங்கிற உரிமையை அவர் இழந்துட்டதா கருதப்படுறது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒரு எம்பி அல்லது எம்எல்ஏ கடமைக்காக தனது தொகுதியை விட்டிருந்தாலும் தேர்தல்ல அவர் போட்டியிடும் போது அந்த தொகுதியிலேயே அவர் வாக்கு செலுத்துற உரிமையை பெறாரு. அது போக முப்படைகள்ல வேலை செய்யறவங்க, இராணுவத்துல வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து போய் அங்க பணி செய்துட்டு வந்து அவங்களுடைய சொந்த ஊர், அது எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, அவங்க சொந்த ஊர்ல தான் போய் வாக்கு செலுத்துற மாதிரி இருக்கு. அதே போல அந்த சேவை தகுதியுடைய மனிதர் தன்னுடைய மனைவியோட எங்க வசிக்கிறாரோ அதுதான் அவருடைய வசிப்பிடமா கருத முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவருடைய வழக்கமான வசிப்பிடம் எது அப்படின்னு தீர்மானிக்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னா அதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்க அந்த விஷயங்களை கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டத்தின்படி ஒருவர் சொந்த ஊரிலே வழக்கமா வசிக்கிறாரு, ஆனா தற்காலிகமா ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செஞ்சுட்டாரு அப்படின்னா அவருக்கு அந்த சொந்த ஊர்ல ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. இதுல தற்காலிகம்னு சொல்றோம் இல்லையா, அதுலதான் பிரச்சனையே இருக்கு. ஒருத்தர் நிரந்தரமா தன்னுடைய குடும்பத்தோட வந்து ஒரு மாநிலத்துல குடியேறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு நீண்ட காலம் அந்த மாநிலத்துல இருக்கிறாரு, அங்கதான் அவர் தொழில் செய்யறாரு அப்படின்னா அதுல வாக்காளர் பட்டியல்ல பேர் சேர்க்கறது, ரேஷன் கார்டு வாங்குறது, இதெல்லாமே நடக்கும். அப்போ அவர் அங்க ஓட்டுரிமைக்கான விஷயத்துக்குள்ள வந்துடுறாரு. அதுவே தினக்கூலியா பிற மாநிலங்கள்ல போய் பணி செய்யறவங்க, குடும்பம் எல்லாம் ஒரு மாநிலத்துல இருக்கு, இவங்க மட்டும் தினக்கூலியா பிற மாநிலங்கள்ல போய் பணி செய்யறாங்க. அப்போ இவங்க எப்படி போற மாநிலத்துக்குள்ள ஓட்டு போட முடியும்? இந்த ஒரு கேள்விதான் இப்ப தேர்தல் ஆணையத்து முன்னாடி நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஒருவர் வேற ஒரு மாநிலத்தை போய் வேலை செய்யறாரு அப்படின்னா அவரு எத்தனை ஆண்டுகள் அங்க இருந்தா அந்த மாநிலத்துல ஓட்டுரிமை பெற தகுதி உடையவரா மாறுறாரு அப்படிங்கிற தெளிவான அந்த விளக்கத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அதே தான் இப்ப நானுமே சொல்றேன். ஒருத்தர் ஒரு இடத்துல வசிக்கிறாரு, தற்காலிகமா வந்து வேலை செஞ்சு வசிக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துலயே அவரு ஓட்டு போடுறதுக்கான தகுதிகளை கொடுத்துருவோம் அப்படின்னா, அப்ப இந்த மாநிலங்கள் நிறைய இருக்கு இல்லையா, ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் கணிசமா ஒரு தொழிலாளர்கள் வேறு மாநிலத்துல போய் வேலை செய்யறாங்க. அப்படி வேலை செய்யும் போது வேலைக்கு வராங்க இல்லையா, அந்த தொழிலாளர்கள் வந்து அந்த மாநிலத்தினுடைய அரச தீர்மானிக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி இவங்க ஓட்டுரிமை போற இடத்துல எல்லாம் கொடுத்தா. இப்ப இதுல தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு எப்படி அதை வரையறுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் தெளிவா கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதுதான் பொதுமக்களுடைய கருத்தாவும் இருக்கு. அதுதான் என்னுடைய கருத்து. இந்த விஷயத்தை பத்தி பரவாயில்ல எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. சரி, இதை எடுத்து நாம பேசுவோம், இதுல இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் தெளிவா மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் அந்த முயற்சி. பீகார்ல நடந்துட்டு இருக்க இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது வெகு விரைவில் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. ஏன்னா பீகார் முடிச்சு அடுத்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கு தான். சோ அதை முடிச்ச உடனே தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் இங்க இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி பண்ண முடியும்னு சொல்றாங்க. பீகார்லயே 65 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல நீக்கல் செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல நீக்கல் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் புது பட்டியல், நாம வெறும் பீகாரை மட்டும் எடுத்துக்கிறோம். பீகார்ல இருந்து 6.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இன்னும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்த இந்த வடக்கு நண்பர்கள் வேலை செய்யறவங்க இல்லையா, அவங்களுக்கும் ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும், அதுல என்ன மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. அதை நானும் தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் ஆவலாகவும் இருக்கேன். இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டுங்க. அப்பதான் யூடியூப் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.